அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்த்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் விருட்சம் சேனல் வலையொலி தொடர் நிகழ்வு 6. இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த இணையவழி தேசிய கருத்தரங்கம். இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் 34 பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு 7 மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த 4 மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இது போல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து 34 நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய நிகழ்வில் நம்மிடையே நெல்லை சீமை என்கிற தலைப்பிலான இணையவழி கருத்தரங்கத்தில் உரையாற்றவிருப்பவர் திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியினுடைய இயற்பியல் துறை பேராசிரியர் முனைவர் அம்மாகுட்டி என்கிற ஸ்ரீதேவி அவர்கள். இவர்கள் இன்று நம்மிடையே உரையாற்றவிருக்கின்ற தலைப்பு நெல்லை சீமை கண்ட திராவிட மொழியியலின் தந்தை ராபர்ட் கால்டுவெல் என்கிற தலைப்பில் நம்மிடையே கால்டுவெல் பற்றிய ஒரு மிகச்சிறப்பான உரையினை நிகழ்த்தவிருக்கிறார்கள். நிகழ்வின் இறுதியில் அனுப்பப்படும் பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி இன்றைய நிகழ்விற்குரிய சான்றிதழை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வாருங்கள், நிகழ்விற்குள் செல்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முனைவர் ந. அம்மாகுட்டி என்ற ஸ்ரீதேவி. நான் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியில் இயற்பியல் துறை உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். நெல்லைச் சீமை என்ற கருத்தரங்கத்தில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நெல்லைச் சீமை கண்ட திராவிட மொழியியலின் தந்தை ராபர்ட் கால்டுவெல். ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் 7/5/1814 வருடம் அயர்லாந்து தேசத்தில் பிறந்துள்ளார். இவர் ஒரு பிரித்தானியர். கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய பட்ட படிப்பை இவர் பயின்றார். அங்கே படிக்கும் பொழுது ஒப்பியல் மொழி ஆய்வில் மிகவும் ஆர்வம் கொண்டார். தன்னுடைய பேராசிரியர் சர் டேனியல் சான்ஃபோர்ட், இவர் ஒரு கிரேக்க பேராசிரியர். இவருடைய லெக்சர்ஸ் அதில் அவர் கவர்ந்து கொள்ளப்பட்டு இவருக்கும் இந்த கம்பேரிட்டிவ் பிலாலஜி என்ற ஆங்கிலத்தில் சொல்லப்படும் ஒப்பியல் மொழி ஆய்வில் மிகவும் அப்பவே அவர் ஆர்வம் கொண்டிருந்தார். தன்னுடைய 20ஆம் வயதில் இறைப்பணி செய்ய வேண்டும் என்று ஆர்வம் கொண்ட இவர் லண்டன் மிஷனரி சொசைட்டியில் இணைந்து பணியாற்ற தொடங்கினார். அங்கே நிறைய யூரோப்பியன் லாங்குவேஜஸ், ஐரோப்பிய மொழிகளை இவர் கற்றுக்கொண்டார். அதை சார்ந்த ஐரோப்பிய மொழி சார்ந்த புத்தகங்களை கற்றுக்கொண்டு 2 வருடம் அங்கே கல்வி கற்று தன்னுடைய இளங்கலை பட்டப்படிப்பை அவர் அங்கே முடித்தார். அது மட்டும் அல்லாமல் டப்ளின் கவின்கலை கல்லூரியில் ஓவிய கலையும் இவர் நன்றாக கற்று தேர்ந்துள்ளார். தென் தமிழகம் நோக்கிய பயணம். London missionary society Robert Caldwell ஐயா அவர்களை தென் இந்தியாவில் பணி செய்யுமாறு தெரிந்தெடுத்து அனுப்பினர். அதற்காக அவர் தமது 24ஆம் அகவையில் 1838ஆம் வருடம் அன்னை மேரி என்ற கப்பலில் பயணம் செய்ய தொடங்கினார். அந்த பயணத்தின் பொழுது நடந்த ஒரு ஆச்சரியமான நிகழ்வு என்னவென்றால், அவர்கள் பயணம் செய்த அன்றைய இரவே அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரிய சத்தம் கேட்டதாம். அது என்னவென்று பார்க்கும் பொழுது ஒரு பிரெஞ்சு கப்பல் இவர்களுடைய கப்பலில் மோதிவிட்டது. அதனால் அதில் பயணம் செய்த நிறைய பேர் தங்கள் உயிரை இழந்தனர். 6 பேர் மட்டும் உயிர் பிழைத்தனர். அதில் ஒருவர் தான் நமது ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள். இவ்வளவு போராட்டத்திற்கு பின் ஜனவரி 8ஆம் தேதி அவர் சென்னை வந்து அடைந்தார். இங்கே வந்த பிறகு அவருக்கு நிறைய சிறப்பான நட்புகள் கிடைத்தது. அதில் மிஸ்டர் ட்ரூ, ஜியு போப் இவர்கள். மிஸ்டர் ட்ரூ இவருடைய சிறப்பு என்னவென்றால், இவர் ஒரு ஐரோப்பிய மிஷனரியா இருந்தாலும் கூட திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்துள்ளார். ஜியு போப் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்தார். இவர்களுடைய நட்பு கிடைத்ததால் இவர்கள் இணைந்து பைந்தமிழ் பயில தொடங்கினார்கள். நெல்லை சீமை நோக்கிய நடைப்பயணம். ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் சென்னை வந்து இறங்கின பிற்பாடு அவர் தம்முடைய பணியை திறம்பட செய்து வந்தார். ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் தன்னுடைய பணியை திறம்பட செய்தார். அது மட்டுமல்லாமல் தமிழை கற்றுக்கொள்வதில் மிகவும் ஆர்வம் கொண்டார். பிற்பாடு அவர் தன்னை LMS London missionary சொசைட்டிலிருந்து விடுவித்துக் கொண்டு SPG மிஷனில் தன்னை இணைத்து கொண்டார். இது வேத விளக்க சங்கம் என்று அழைக்கப்படுகிறது. SPG mission மூலமாக இவர் தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்து வந்தார். 1841ஆம் வருடம் இவ்வாறு அவர் SPG மிஷனில் இணைந்து பணியாற்ற தொடங்கினார். அவருக்கு தன்னுடைய நண்பர்கள் மூலமாக தென்னிந்தியாவின் கடைக்கோடியில் உள்ள நெல்லை சீமை இந்த இடத்தில் பணியாற்ற விரும்புகிற ஒரு ஆர்வம் கிடைத்தது அவருக்கு. ஆதலால் அவர் அதை நோக்கி நடைப்பயணம் மேற்கொள்ள ஆரம்பித்தார். சென்னையிலிருந்து தரங்கம்பாடிக்கு சென்ற இவர் டேனிஷ் மிஷன் அங்க அப்போ ஆட்சியில இருந்தாங்க. அங்க அவர் நிறைய தமிழ் புக்ஸ், அங்க தமிழ் புத்தகங்களை சந்தோஷமாக வாசித்து மகிழ்ந்தார். பிற்பாடு அவர் கும்பகோணம் வழியாக தஞ்சை வந்து அடைந்தார். தஞ்சையில் சோழ மன்னர்கள் கட்டிய கோட்டைகளை கண்டு வியந்தார். இங்கு வேதநாயகம் சாஸ்திரி அவர்களை கண்டு பேச அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. காவிரி கரையில் அமைந்த திருச்சிராப்பள்ளிக்கு சென்ற இவர் திருவரங்கத்தின் சிறப்பை கண்டு வியந்தார். நீலகிரிக்கு சென்ற இவர் பிஷப் ஸ்பென்சர் அவர்களின் விருந்தினராக ஒரு மாத காலம் அவரோடு கூட தங்கினார். கொங்கு நாட்டு கோவை வழியாக மதுரை மாநகரை வந்தடைந்து நடந்தே அவர் அங்கு வந்தடைந்தார். இவருடைய பயணத்தில் இவருக்கு நிறைய கிரிட்டிசிசம் வந்து இருந்தது. நிறைய மக்கள் அவரை வந்து ஏளனமாகி பார்த்தார்கள். ஏன்னா அப்பொழுது வந்து உள்ள பிரிட்டிஷ் ஆங்கிலேயர்கள் வந்து பல்லக்குல தான் எங்க போனாலும் பயணம் பண்ணுவாங்க. ஆனா இவர் நடந்தே பயணம் செய்யறதை பார்த்து நிறைய பேர் இவரை ஏளனமாக நினைத்தார்கள். ஒரு இரவில் அங்கு ஒரு அடைமழை பெய்து கொண்டிருந்தது. அவருக்கு தங்குறதுக்கு இடமில்லை. அதனால் ஒரு வீட்டு திண்ணையில் வந்து அவர் அங்கு இரவு வந்து தன்னை கழிக்க வேண்டிய நேரத்தை கழிக்க வேண்டியதாயிற்று. பிறகு அங்கிருந்து மதுரைக்கு சென்று திருமலை நாயக்கர் மஹால் அதெல்லாம் கண்டு அவர் மிகவும் போற்றினார்.
பின்னர் அவர் திருநெல்வேலி வந்தடைந்த அவர் பொருணை ஆற்றின் வடகரையில் தங்கினார். அங்குள்ள இயற்கை சூழலில் அவருடைய உள்ளம் அகமகிழ்ந்தது. பின்னர் பொருணை ஆற்றை கடந்து பாளையங்கோட்டை வந்தடைந்தார். அங்கு அவர் ரேனியஸ், ஸ்வாட்ஸ் ஐயர் இவர்கள் செய்த வேலையை கண்டு மிகவும் மெச்சிக்கொண்டார். பின்னர் நலிவடைந்த மக்கள் வாழும் நாசரேத்திற்கு சென்றடைந்தார். அங்கே நிறைய ஆலயங்களில் அவர் பிரசங்கம் பண்ணினார். முதலூர் சென்று அங்கே பிரசங்கம் பண்ணினார். கடைசியாக தன்னுடைய இடமாகிய தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக கொண்ட அந்த இடையன்குடி பகுதிக்கு 1841ஆம் வருடம் வந்து அடைந்தார். இடையன்குடியின் சிறப்பும் புதுப்பித்தலும். இடையன்குடி கிராமம் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து 40 மைல் தொலைவில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமம். ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் இங்கே வந்து சேர்ந்த பிற்பாடு அவர் அந்த மக்களுடைய வாழ்க்கையை கண்டு மிகவும் சந்தோஷப்பட்டார். ஆனாலும் கூட அவர்கள் கட்டியிருந்த குடிசைகள், அவர்களுடைய வீடு அமைக்கப்பட்ட முறைகளை பார்த்து கொஞ்சம் கலக்கம் கொண்டார். ஏனென்றால் அதில் அவர்கள் கள்ளி செடிகளை வைத்து அவர்கள் மூடியிருந்தார்கள். கள்ளிச்செடி என்பது மிகவும் ஒரு சூடான ஒரு காரியத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் அல்லாமல் காற்றோட்டமான ஒரு சூழல் இல்லை, மரங்கள் சுற்றி எதுவும் இல்லை. பனை மரம் அவர்களுடைய முக்கிய தொழில் பனை தொழிலாக இருந்தது. பனை ஏறி அவர்கள் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள்களை வைத்து அவர்கள் தொழில் செய்து கொண்டிருந்தார்கள். அதை அவர் கண்டு கொண்டார். அதனால் மற்ற நல்ல மரங்கள், நல்ல நல்ல வென்டிலேஷனுக்குரிய மரங்கள் எதுவும் அவர்களுக்கு அங்கு இல்லாமல் இருந்ததை ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் பார்த்தார்கள். ஆதலால் அதை புதுப்பிக்க வேண்டும் என்று அவர் முடிவு கொண்டு இடையன்குடி கிராமத்தை அவர் ஒரு மாடல் கிராமமாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து நிறைய மாற்றங்களை அவர் அந்த ஊர் மக்களோடு இணைந்து, எஸ்பிஜி மிஷினோடு இணைந்து அவர் நிறைய மாற்றங்களை அவர் கொண்டு வந்தார். அந்த தேரி மண்ணை பார்த்து வியந்த அவர் ஆஸ்திரியா தேசத்தில் உள்ள வியனா என்ற ஒரு கண்காட்சி, அது சிறப்பு வாய்ந்த ஒரு கண்காட்சி, அரும்பொருட்கள் வந்து நிறைய அதுல எக்ஸிபிட் பண்ணக்கூடிய ஒரு வியனா எக்ஸிபிஷன் என்று சொல்லப்பட ஒரு காரியம். அதுல வந்து இந்த தேரி மண்ணை அவர் அனுப்பிவிட்டு அங்க அவர் எக்ஸிபிட் பண்ணாங்க. அதுல வந்து ஐரோப்பியர்கள் அதை பார்த்து நிறைய பேர் அதை வியந்து இந்த மாதிரி ஒரு மண் உலகத்தில் எந்த பகுதியிலையுமே கிடைக்காது என்று சொல்லி மிகவும் அந்த தேரி மண்ணை குறித்து வியந்தார்களாம். அது மட்டும் அல்லாமல் ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் அவர்கள் வீடை திருத்தி அழகிய வீடுகளாக அவர் கட்ட வேண்டும், நிறைய காற்றோட்டமான ஒரு சூழல் உருவாக்க வேண்டும் என்று செய்து அந்த மாற்றத்தை வந்து ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அவர் அங்கே வசித்த காலத்தில் சென்னை மாகாணத்தின் கவர்னர் லார்ட் நேப்பியர் அவருடைய குடும்பத்தோடு இணைந்து வந்து ஒரு வார காலம் அவர் அந்த ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்களோடு கூட தங்கி இருந்தார். அப்பொழுது அவர் 500 ரூபாய், அந்த காலத்தில் உள்ள 500 ரூபாயை கொடுத்து அவருடைய பணிகள் சிறக்க வேண்டும் என்று லார்ட் நேப்பியர் அவர்கள் கொடுத்துவிட்டு சென்றதாக ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இடையன்குடிக்கு ராபர்ட் கால்டுவெல் ஐயா வந்த பிறகு அது மிகவும் சிறப்பான ஒரு மாற்றம் கொண்டது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மனையற மாண்பு. ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் இந்தியா வந்து 6 வருடங்களில் தனது 29ஆம் வயதில் திருமணம் செய்து கொண்டார். நாகர்கோயில் உள்ள லண்டன் மிஷனரி சொசைட்டியில் இணைந்து பணியாற்றும் ரெவரண்ட் சார்ல்ஸ் மார்ட் அவர்களுடைய மகளை திருமணம் செய்து கொண்டார். இவங்களுடைய பெயர் எலிசா. இவருடைய சிறப்பு என்னவென்றால், இவர் தன்னுடைய தந்தை வைத்திருக்கும் ஒரு பிரிண்டிங் பிரஸ்ஸில் உதவியாக அவருக்கு பணி செய்து கொண்டிருந்தார். நிறைய தமிழ் புத்தகங்கள் வரும்பொழுது அதில் பிழை திருத்தம் செய்வது, அந்த பணியை அவர் செய்து கொண்டிருந்தார். ஆதலால் அவரும் தமிழ் மொழியில் மிகவும் சிறந்து விளங்கினார். ஆதலால் ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது, நான் ஏட்டு தமிழை என்னுடைய புத்தகங்கள் மூலமாகவும் வீட்டு தமிழை என்னுடைய மனைவியினிடத்திலும் நான் கற்றுக்கொண்டேன் என்று மிகவும் பெருமிதமாக சொல்கிறார். அவருடைய பிள்ளைகள் என்று எடுத்துக்கொண்டால் 3 பிள்ளைகள். அதில் ஒரு மகன் அடிங்டன் அண்ட் அடுத்த மகளுடைய பெயர் லூயிசா. இவர்களுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கிறது. திராவிட மொழியியலின் தந்தை ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்களை திராவிட மொழியியலின் தந்தை என்று ஏன் அழைக்கிறார்கள் என்பதை இப்பொழுது காணலாம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் எழுத தொடங்கினார். இந்த நூல் ஆங்கிலத்தில் A Comparative Grammar of the Dravidian or South Indian Family of Languages என்று அழைக்கப்படுகிறது. இது தென்னிந்தியாவில் பரந்துள்ள பல்வேறு மொழிகள் தொடர்பான ஒரு ஒப்பீட்டு ஆய்வு நூல் ஆகும். இந்நூல் 1856ஆம் ஆண்டில் முதன் முதலாக வெளியிடப்பட்டது. இந்நூலின் பின்னணி என்னவென்றால், ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் பழந்தமிழ் சொற்களை பழங்கன்னட சொற்களோடும் ஆந்திர சொற்களோடும் ஒத்து நோக்கிய பொழுது நூற்றுக்கணக்கான இயற் சொல்களின் தாதுக்கள் மும்மொழிகளிலும் ஒன்றுபட்டிருக்க கண்டார். ஆதலால் மேலும் 15 ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து இந்த நூலை வெளியிட்டார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை வெளியிட்டார். தமிழ் மொழிக்கு வெளிநாட்டவர் ஆற்றிய பணிகள் பற்றி பேசும்போது முதன்மையாக பேசப்படும் நூல்களுள் இதுவும் ஒன்று. திராவிட மொழிகளின் தனித்துவத்திற்கான சான்றுகளை ஒருங்கிணைத்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக நிறுவியமே இந்நூலின் முக்கியமான சாதனை எனலாம்.
இந்நூலை எழுதிய கால்டுவெல் ஐயா அவர்கள் தனது நூலின் தொடக்கத்தில் இதன் நோக்கம் பற்றி பின்வருமாறு கூறுகிறார். திராவிட மொழிகளின் மிக பழைய அமைப்பு முறை, அவற்றின் தனி சிறப்பு ஆகியவை பற்றி முழு விளக்கங்களையும் பெறுவதற்கான ஆராய்ச்சிக்கு துணை புரியும் நம்பிக்கையில் அவ்வின பல்வேறு மொழிகளின் இலக்கண விதிகளையும் அமைப்பு முறைகளையும் ஆராய்வதும் ஒன்றோடொன்று ஒப்பு நோக்குவதுமே இந்நூலின் நோக்கமாம். திராவிட மொழிகளுக்குள்ளே மிக பழைய காலத்திலேயே திருந்திய நிலை பெற்றதும் நனிமிக நாகரிகம் உடையதாக ஆக்கப் பெற்றதும் பல வகையில் அவ்வின மொழிகளின் பிரதிநிதியாக விளங்குவதுமாகிய தமிழ் மொழியின் அமைப்பு முறை பற்றிய விளக்கங்களை பெரும் அளவில் தருவதே இந்நூலின் நோக்கமாகும் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். என்று தமிழ் மொழியை பற்றி பல தகவல்களை இந்நூலில் நாம் காணலாம். தமிழ் பற்றி ஏனைய திராவிட மொழிகள் பற்றியும் உட்பட எல்லா இந்திய மொழிகளுக்குள்ளும் தமிழ் மற்றும் ஏனைய திராவிட மொழிகள் உட்பட்ட எல்லா இந்திய மொழிகளுக்குள்ளும் தாய் சமஸ்கிருதமே என்று பலரும் நம்பியிருந்த ஒரு காலகட்டத்தில் அதனை மறுத்து திராவிட மொழிகளின் தொன்மையையும் சிறப்பையும் தகுந்த சான்றுகளுடன் நிறுவி அவற்றிற்குரிய தனி பெருமையை உலகுக்கு உணர்த்திய பெருமையும் இந்நூலை சாரும். தமிழ் சமஸ்கிருதத்திற்கு புறம்பான தனியான ஒரு மொழி குடும்பம் என்பது மட்டுமன்றி இம்மொழிகளிலிருந்து சமஸ்கிருதமும் பிற இந்திய ஆரிய மொழிகள் பலவும் கூட சொற்களை கடன் வாங்கியுள்ளன என்று இந்நூல் எடுத்து காட்டுகின்றது. நமது அரிசியை கிரேக்க மொழியில் அருசா என்று அழைக்கிறார்கள். அதுவே நாளடைவில் ஆங்கிலத்தில் ரைஸ் என்று அழைக்கப்பட்டது என்றும் கால்டுவெல் ஐயா அவர்கள் கண்டுபிடித்து சொன்னார். காவிரி பூம்பட்டினம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட மயிலிறகு தோகை என்று அழைக்கப்பட்டது. அதுவே வேதாகமம் எழுதப்பட்ட எபிரேய மொழியில் துகி என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு தமிழில் தோகை என்ற சொல் எபிரேய மொழியில் துகி என்று சொல்லப்படுகிறது என்று ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் ஆராய்ந்து சொன்னார்கள். இவ்வாறு திராவிட மொழிக்காக அவர் தமிழ் மட்டுமல்ல தமிழ் மொழிக்காக அவர் ஆற்றிய பணிகளை அவர் திராவிட மொழியியலின் தந்தை என்று அழைக்கப்படுவதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் எழுதின மிகவும் சிறப்பான நூல்களில் ஒன்று திருநெல்வேலி மாவட்டத்தின் அரசியல் மற்றும் பொது வரலாறு. இதை ஆங்கிலத்தில் A Political and General History of the District of Tirunelveli in the Presidency of Madras. இந்த புத்தகத்தை அவர் எவ்வாறு வெளியிட்டார் என்ற பின்னணியை பார்க்கலாம்.
திருநெல்வேலியில் பணியாற்றிய காலத்தில் அதன் வரலாறு பற்றி ஆய்வுகள் செய்துள்ளார். தகவல் சேகரிப்புக்காக சங்க இலக்கியங்களின் ஏட்டு பிரதிகளை படித்தது மட்டுமன்றி அகழாய்வுகளில் ஈடுபட்டு பல பண்டைய கட்டிடங்களின் அடிப்படைகளையும் ஈமத்தாழிகள், நாணயங்கள் முதலானவற்றையும் வெளிக்கொணர்ந்துள்ளார். மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட பாண்டிய நாட்டு காசுகள் பல இவ்வாய்வுகளில் கிடைத்துள்ளன. இந்த ஆய்வுகளின் பெரும் பேறாக திருநெல்வேலி மாவட்டத்தின் அரசியல் மற்றும் பொது வரலாறு என்றும் நூலை எழுதினார். இது 1881ஆம் ஆண்டில் மதராசு அரசினால் வெளியிடப்பட்டது. இதை பற்றி குறிப்பிட்ட ராபர்ட் எரிக் ஃப்ரிக்கன்பர்க் என்பார் அவர்கள், தொல்லியல், கல்வெட்டியல், இலக்கியம் ஆகிய மூலங்களில் இருந்தான தகவல்களை கொண்டு எழுதப்பட்ட இந்நூல் தனி நூல்களுள் முழுமை தன்மையில் முதன்மையானது என்று பாராட்டியுள்ளார். பாண்டிய நாட்டின் பழம்பெரும் துறைமுகங்களான கொற்கை, காயல் பற்றின செய்திகள் கால்டுவெல் அவர்களின் உள்ளத்தை கவர்ந்தன. 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கொற்கை திருநெல்வேலி மாவட்டத்தின் கடற்கரையிலிருந்து 5 மைல் தூரத்தில் ஒரு சிற்றூராக இருந்தது. கால்டுவெல் அவர்கள் அங்கு சென்று நிலத்தை தோண்டி ஆராய்ச்சிகள் செய்து பழைய கொற்கை துறை தரை மட்டத்துக்கு 8 அடிக்கு கீழே இருந்தது என்று கண்டறிந்தார். தாமிரபரணி ஆற்றின் நீரில் கலந்து வந்த மண்ணும் மணலும் நாளடைவில் துறைமுகத்தை தூர்த்து கடலை 5 மைலுக்கு அப்பால் அனுப்பிவிட்டது என்றும் கண்டறிந்தார். இவ்வாறு திருநெல்வேலி மாவட்டத்தின் அரசியல் மற்றும் பொது வரலாற்றை குறித்து அவர் நிறைய ஆய்வுகளை செய்து இந்த புத்தகத்தை எழுதினார். இது சிறப்பு வாய்ந்த புத்தகம் என்று பெயரையும் பெற்றுள்ளது. ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்களுடைய இறுதி காலம். 53 ஆண்டு காலங்கள் தமிழ்நாட்டில் இறைப்பணியோடு தமிழ் பணியும் ஆற்றிய அவர்கள் 50 ஆண்டுகள் இடையன்குடியிலேயே வாழ்ந்தார். தன்னுடைய இறுதி நாட்களை கொடைக்கானல் பகுதியில் கழித்தார். அவ்வாறாக பணி செய்த அவர் பிஷப் கால்டுவெல்லாக மாறினார். அவர் அங்கு கட்டியுள்ள பரிசுத்த பேதுரு ஆலயத்தை இப்படத்தில் நீங்கள் காணலாம். தமது 77வது வயதில் ஆகஸ்ட் 28, 1891ஆம் ஆண்டு கொடைக்கானலில் அவர்கள் நித்திரை அடைந்தார்கள். எனினும் தன்னுடைய அடக்க ஆராதனை தாம் இடையன்குடி நெல்லை சீமையில் உள்ள இடையன்குடியில் தான் கட்டி எழுப்பின தூய திருத்துவ பேராலயத்தில் தான் அடக்க ஆராதனை செய்ய வேண்டும் என்று அவர்கள் கூறியிருந்ததினால் அவர்களுடைய அடக்க ஆராதனை அங்கேயே நடைபெற்று அவருடைய கல்லறை அவர் கட்டிய தூய திருத்துவ பேராலயம் இடையன்குடியில் தான் உள்ளது. அவருடைய சரீரத்தை பார்த்த அந்த ஊர் பெண்கள் அவர்கள் அழும் பொழுது என்ன சொன்னார்கள் என்றால், உயிரோடு இருக்கும் பொழுதே எங்களை மறந்துவிடும் மனிதர்கள் மத்தியில் இறந்த பிறகும் கூட எங்களை தேடி வந்திருக்கிறீர்களா ஐயா என்று சொல்லி அழுதார்களாம். இவ்வாறு அவர் அந்த இடையன்குடி மக்களையும் அந்த இடையன்குடி பகுதியையும் திருநெல்வேலி மாவட்டத்தையும் அவ்வாறாக அவர் மிகவும் நேசித்தார். அதன் கூட தமிழையும் அவர் நேசித்தார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் நெல்லை சீமையில் ஆற்றிய பணிகளுக்கு ஈடு இணை இல்லை. அவரும் அவருடைய குடும்பத்தாரும் இணைந்து அவர்கள் நிறைய பணிகளை செய்துள்ளனர். பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளனர். பள்ளிகளை நிறுவியுள்ளனர். இப்பொழுது நாம் ஸ்டார்ட் அப்ஸ், ஆண்டர்பிரினர்ஷிப் என்று பேசிக்கொண்டிருக்கிறோம், தொழில் முனைவோர் என்று. அவர்கள் அந்த காலகட்டத்திலேயே பெண்களை அழைத்து கழுத்தில் கட்டக்கூடிய அந்த லேஸ் என்ற அந்த பொருளை செய்ய கற்றுக் கொடுத்து அதை இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்துள்ளனர். அங்கே அதை அவர்கள் பயன்படுத்தியுள்ளார்கள். அவர்கள் கண்டு இந்த காரியங்களை மெச்சிக்கொண்டுள்ளனர். இவ்வாறாக அவர்கள் இங்கு செய்த பணிகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதற்கு அங்கீகாரமாக இந்திய அரசாங்கம் 2010ஆம் வருடம் மே 7ஆம் தேதி ஒரு அஞ்சல் தலையை வெளியிட்டுள்ளார். அவருடைய படம் பதித்த அஞ்சல் தலையை வெளியிட்டுள்ளனர். தமிழக அரசாங்கமும் கூட 1968ஆம் ஆண்டு நடந்த உலக தமிழ் மாநாட்டில் அவருக்காக ஒரு சிலை நிறுவும்படியாக காரியத்தை செய்து அந்த சிலை இப்பொழுது மெரினா பீச், சென்னையில் உள்ள மெரினா பீச்சில் நிறுவப்பட்டுள்ளது. இவ்வாறாக தமிழக அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்களின் பணிகளை மிகவும் அங்கீகரித்துள்ளனர்.
இவ்வாறாக 50 ஆண்டுகள் நெல்லை சீமையில் பணியாற்றி இடையன்குடி மக்களின் வாழ்வு ஆதாரம் உயர்த்தப்படும்படியாக, வாழ்க்கை தரம் உயர்த்தப்படும்படியாகவும் நெல்லை சீமையை நேசித்து இங்குள்ள மக்கள் மத்தியில் பணி செய்த ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்களை பற்றி பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.